திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்கள் 1978ஆம் ஆண்டு தன்னுடைய 34ஆம் வயதில் நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக அடியெடுத்து வைத்தார். மாநிலங்களவை உறுப்பினராக 24 ஆண்டுகள், மக்களவை உறுப்பினராக 6 ஆண்டுகள், ஆக மொத்தம் நாடாளுமன்றத்தில் 30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் குரலாக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் நலனுக்காக அயராது பாடுபட்டவர், போராடியவர். ஒரு மக்களவை உறுப்பினராக செயல்படுறது கஷ்டம். அதனால அவருடைய உடல்நலம் கருதி அவருக்கு வந்து நாங்கள் ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினராக கொடுக்குறோம், நீங்க ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் உடன்பாடு ஏற்பட்டது. தொடர்ந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கடந்து 8 ஆண்டுகளாக இந்த கூட்டணியில் நீடித்து வருகிறோம். சென்ற முறை அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலையும் பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கும் அந்த அடிப்படையில் தலா 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சீட் எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கை என்ன வரும்பொழுது எங்களுக்கு கடந்த முறை கொடுத்த மாதிரி ஒரு மக்களவை உறுப்பினர், ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சொல்லும் பொழுது அதை அறிவிச்சிடலாமே சொல்லும் பொழுது அவங்க சொன்னது என்னன்னா, நீ ஒரு 1.25 வருஷம் இருக்கு, அதுல நியாயம் இருக்கு, அது 1.25 வருஷம் இருக்கு, அப்போ கண்டிப்பா தலைவர் அதை செய்வார், தலைவர் கூட்டணி தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் செய்வார் என்று சொன்னார்கள். அது அறிவிச்சிட்டா இல்லை, எங்களோட இயக்கத்தோழர்கள் மத்தியில மற்றவங்களுக்குலாம் 2 சீட்டு எங்களுக்குன்னு சொல்லும்போது இல்லை, அது ராஜ்யசபா கண்டிப்பா அது தான் கொடுத்தாங்க, அது மாதிரி கண்டிப்பா தலைவர் வைகோங்கிறத மறக்க மாட்டாங்க, கண்டிப்பா செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் இப்பயே தொடரலாம், அது மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையில் நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன சொல்றேன், அதனாலதான் நாங்கள் அதை கடந்து சொல்லுவோம்னு சொல்றேன்.
இல்ல, பன்னெண்டு காலமா பயணிக்கிறீங்க.
இல்ல, அது உறுதி, கிட்டத்தட்ட உறுதி சொல்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
நேற்றுக்கு.
பொருளுடைய மீனிங் என்னன்னா வந்து அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அந்த அஷூரன்ஸ் அவங்க காப்பாத்துற மாதிரி தெரியலையே.
இல்லை, நாம அவங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முதல் முறை சேரும் பொழுது நீங்கள் சொல்றது கரெக்டாக, அதை நாங்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் சேரணும். நாங்கள் அதுக்கப்புறம் பொறுத்த வரைக்கும் சென்ற இதுலையுமே அதே தான், நீங்கள் நீர் 1.25 வருஷம் இருக்குது, அதனால கண்டிப்பாக அப்போ சொன்ன இப்போ சொன்னால் தேவையில்லாத ஒரு குழப்பம் வரும், அது நியாயமானதான். ஏன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு சொல்லும்போது எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரும். அப்போ எங்களுக்குன்னு சொல்லி வரும்போது அது இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முக்கியம் அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கியமான நபர்கள். அதனால வந்து அப்போதைக்கு தலைவர் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கூட்டணி தலைவர் நம்முடைய முதலமைச்சர் கண்டிப்பாக அதுக்கு செய்வாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ற மாதிரி அதில் வருத்தம் இருக்குது, அதில் இது ஆனால் நாங்கள் அதை தமிழ்நாட்டு நலன் கருதி அதை கடந்து செல்கிறோம்.